Panasonic, Panasonic A C. Aha. Panasonic, Panasonic T V.
உங்கள் சத்யாவின் பானாசோனிக் இஎம்ஐ ஆஃபர். ஒரு ரூபாய் மட்டும் முன்பணமாக செலுத்தி பானாசோனிக் எல்இடி மற்றும் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் தெரிய வரும். The next news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, thala Ajith அவர்கள் வந்துட்டு என்ன படத்துல இப்ப கமிட் ஆகி நடிக்க போறாரு அப்படின்னா viswasam படம் தான். சோ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்துட்டு ஜனவரி மாசமே ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சில பல காரணமாக அது பிப்ரவரியா போஸ்ட் பண்ணாச்சு. அதுக்கப்புறம் மார்ச் மார்ச்ல tamil cinema இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரைக் போன காரணமாக இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் மே ஏழாம் தேதி கன்ஃபார்மா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதற்காக ஹைதராபாத்ல ஒரு மிகப்பெரிய ஒரு செட் எல்லாம் போட்டிருக்காங்க, ஒரு கிராமத்து செட்டை போட்டிருக்காங்களா. சோ அங்கதான் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் வந்து நடக்க போகுது. இதனை தொடர்ந்து இன்னைக்கு ajith அவர்கள் ஹைதராபாத்துக்கு கிளம்ப போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரங்கள்ல ஒரு செய்தி வந்திருக்கு. இதனை தொடர்ந்து ajith அவர்கள் அடுத்ததா விஷ்ணுவர்தன் கூட சேர்ந்து கமிட் ஆகி ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருந்தது. சோ விஷ்ணுவர்தன் தரப்புல இருந்து என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, சோ விஷ்ணுவர்தன் அவர்கள் வந்துட்டு பாலிவுட் போயிட்டாரு. பாலிவுட்ல சித்தார்த் மல்கோத்ரா வச்சுட்டு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. சோ அந்த ப்ராஜெக்டே போயிட்டு இருக்கு. சோ இதனை தொடர்ந்து அடுத்த ப்ராஜெக்ட் வந்து ajith கூட கமிட் பண்றாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு இல்லையா, அது ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் தான், நிச்சயமா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதனை தொடர்ந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரீசன்ட் டேஸ்ல வந்துட்டு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய விஷயம், thala ரசிகர்களா கொண்டாடி இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, thala Ajith அவர்கள் வந்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய ஆளில்லா விமான ஆலோசகராக நியமிச்சிருக்காரு. அவருடைய சம்பளம் ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாயை படிப்பு செலவுக்காக மாணவர்களுக்கே வழங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு thala Ajith சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. மேலும் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம், சீக்கிரமே viswasam படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிருங்க அப்படின்னா அந்த வகையில மே ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அதே மாதிரி தயவு செஞ்சுட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல நடக்கிற அந்த டேக் வீடியோ வந்துட்டு ஷூட் பண்ணி ரிலீஸ் பண்ணாதீங்க. thala வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற போட்டோஸ் மட்டும் வேணா எடுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அந்த ஷூட்டிங்ல நடக்கக்கூடிய அந்த டேக்கை நம்ம ரிலீஸ் பண்றோம்னா அந்த படக்குழுவினர் பயங்கரமா வந்துட்டு வெக்ஸ் ஆயிருவாங்க. என்னப்பா இப்படி நம்ம கஷ்டப்பட்டு அந்த டேக் எடுத்துட்டு இருக்கோம், அதை ஈஸியா ரிலீவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தயவு செஞ்சு ரசிகர்கள் யாரும் டேக் ஷாட்ஸ் எடுத்து ரிலீஸ் பண்ணாதீங்க. ஸோ ஒரு போட்டோஸ் வீடியோஸ் ஏதாவது கிடைச்சா thala கூட நின்று எடுக்க மாதிரி ஒரு வீடியோஸ் போட்டோஸ் கிடைச்சா அதை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணா கீழே கமெண்ட் பாக்ஸ் போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.